இது ஸ்கூட்டரே இது ஸ்கூட்டரே மரத்தால் செய்த இது ஸ்கூட்டரே இது ஸ்கூட்டரே இது ஸ்கூட்டரே இனிதாக இறக்கத்திலே பயணம் செய்யலாமே ஒருவர் தாராளமா பயணம் செய்யலாமே வேகமும் மணிக்கு பத்து கிலோமீட்டர் கால்களே இதற்கு பிரேக் ஆகுமே இறக்கத்தை பொறுத்து வேகம் கூடுமே சைடு ஸ்டாண்டும் இதற்குண்டே லக்கேஜி வைத்துக்கொள்ள இடவசதி உண்டு லைட்டோ ஹாரனோ இதற்கில்லை வண்டியின் முகத்தில் கலைநய ஓவிய டிசைன் உண்டே மேட்டில் இருந்து இறக்கத்துக்கு வரலாம் மேட்டிற்கு மீண்டும் போக வேண்டும் என்றால் வேனில் போட்டு கொண்டு செல்லலாம் WOODEN SCOOTER WOODEN SCOOTER Philippines நாட்டு wooden scooter wooden scooter wooden scooter Philippines நாட்டு உட்டன் scooter இது scooter இது scooter மரத்தால் செய்த இது ஸ்கூட்டரே.